என்ன மக்களே, மணி பாக்ஸுக்கு வந்து ரெடியா? இந்த வாரம் பாத்தீங்கன்னா மணி பாக்ஸ் டாஸ்க் இருக்க போது யார் எடுக்க போறாங்க அப்படின்ற ஒரு ஹிண்ட்டுமே நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. போன சீசன் மாதிரி இந்த சீசன் வந்து பாத்தீங்கன்னா அன்எக்ஸ்பெக்டடா ஒருத்தர் வந்து எவிக்ஷன் ஆக வாய்ப்புமே அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் பார்க்கப்படுது. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பை கூட தட்டி விடுங்க. அதாவது நான்லாம் எதிர்பார்க்கவே இல்லை, அன்எக்ஸ்பெக்டடு. அதாவது இந்த ரெட் கார்டு விஷயம் அதெல்லாம் வந்து கொடுப்பாங்க, இவ்வளவு கேவலப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. ஃபைனலா வந்து கேவலப்படுத்தி வாழ்க்கையில வந்துட்டு போயிட்டாங்க. இந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா ரீயூனியன் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் வந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னா மணி பாஸ்க்கு இருக்கும், மணி பாக்கு பணப்பெட்டி வாரம் இருக்கும். அது மட்டும் இல்லாம போன சீசன் மாதிரி இந்த சீசனும் ஹைப்பை வந்து கிரியேட் பண்ண போனாங்க. போன சீசன் நல்லா ஞாபகம் இருக்கா? போன சீசன் இழுத்து அப்படியே மூடி படுத்து கிடந்துச்சு. கடைசியில வந்து மணி பாக்ஸ் இந்த மாதிரி வச்சு முத்துக்குமரனுக்கு ஒரு ஸ்கெட்சை போட்டு அவரை தூக்கலான்னு பார்த்தாங்க. தூக்கலான்னு பார்த்துட்டு யாருக்கோ ஒருத்தருக்கு வந்து டைட்டில் கொடுக்கலாம்னு பார்த்தாங்க. இருங்க பாய் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் ஊற்றி அவி எவிக் பண்ண பார்த்தாங்க. ஆனா வேலைக்கே அவன் பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் வந்து பாத்தீங்கன்னா டைட்டில் வின் பண்ணாரு. ஜாக்லின் அன்எக்ஸ்பெக்டடா வந்து எவிக்ட் ஆனாங்க. பீக்கில் போச்சு டிஆர்பி பிச்சுக்குச்சு. அதே மாதிரி இந்த சீசன் வந்து இந்த பணப்பெட்டி டாஸ்க் வந்து இருந்துச்சுன்னா வைங்க, கண்டிப்பாவே வந்து சூப்பராகவே இருக்கும். சும்மா வீட்டுக்குள்ள வச்சு நீங்க எடுத்துட்டு போங்கடா அப்படின்னு சொன்னா என்ன த்ரில் இருக்கு? ஒண்ணுமே இருக்காது. வெளியில வச்சு நாற்பது மீட்ரு இருபது மீட்ரு இத்தனை செகண்ட்குள்ள உள்ள வரணும், வரலைன்னா நீங்க எவிக்ட் அப்படின்ற மாதிரி சொன்னா வேற லெவல்ல இருக்கும். இந்த டைம் வந்து இந்த ரெட் கார்டுக்கு அப்புறமேட்டு எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிக் பாஸ் வேற லெவல்ல டிஆர்பில போயிட்டு இருக்கு. இன்னும் பீக் மூவ்மெண்ட் ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் டிவி பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பணப்பெட்டி டாஸ்கே வந்து ட்விஸ்டடாவே வச்சிருக்காங்க. என்னை பொறுத்தளவு இந்த பணப்பெட்டி டாஸ்க்கை வந்து ஆல்மோஸ்ட் பார்வதி அண்ட் கமருதீன் இருந்திருந்தாங்க அப்படின்னா, அவங்க எடுத்திருந்தாங்க அப்படின்னா வேற மாதிரி போயிருந்திருக்கும். ஆனா அந்த ரெண்டு ஆர்வ கோளாறுகளுமே இல்லை, ஏன்னா அவங்க எடுக்கக்கூடிய ஆள் தான். அதுக்கப்புறமேட்டு வினோத் வந்து என்னைய பொறுத்தளவு இதை எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி நான் பாக்குறேன். ஏன்னா அவருக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும். அது மட்டும் இல்லாம அவருமே ஒரு சொல்லியிருப்பாரு, நான் வாடகை எல்லாம் இது பண்ணாம தான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அவரோட கஷ்டங்கள்லாம் சொன்னாங்க. ஆனா இந்த இங்க கரும்பு முடிச்சவங்க சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆல்மோஸ்ட் வந்து அவர் இந்த நிறைய டிடிஎஃப்ல நிறைய டாஸ்க் வந்து லாஸ் பண்ணியிருந்தாரு. கனி வெளியில ஒரு விஷயம் சொன்னாங்க, இந்த டாஸ்க் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா பண்ணக்கூடியவர் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வினோத் அவர்கள் தான் இறங்கி பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா என்ன பொறுத்தளவு இந்த டாஸ்க்ல வந்து அதிகபட்சமா வந்து இதை எடுக்க போறது யாரு அப்படின்னு பார்க்கும்போது வினோத் அவர்கள் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே அதிகமாவே நான் பாக்குறேன். அதுக்கப்புறமேட்டு அரோரா இந்த மாதிரி டாஸ்க் எல்லாம் வந்து விஜய் சேதுபதி எனக்கு சொன்னாரு, நீங்க நல்லா விளையாடுவீங்கன்னு எனக்கு தோணுதுமா, அந்த ஹோப்காக தான் நின்னேன் அப்படின்னு சொல்லிட்டு டிடிஎஃப்ல வந்து ஃபர்ஸ்ட் டாஸ்கே வேற லெவல்ல பண்ணாங்க. காரு டாஸ்க்ல ஆரம்பிச்சு நிறைய டாஸ்க்கும் வின்னும் பண்ணாங்க. அப்படி பார்க்கும்போது என்னை பொறுத்தளவு இந்த டாஸ்க் வந்து நான் போறேன், அவங்களால கண்டிப்பா ஓட முடியும், ஓட முடிஞ்சு எடுக்கவும் முடியும். என்ன அன்எக்ஸ்பெக்டடா வந்து இதுல வந்து விக்ரமோ இல்லை வேற யாராச்சும் மாட்டி வந்து எவிக்ட் ஆறாங்க அப்படின்னா கண்டிப்பாவே வந்து ரொம்ப சங்கட்டமான சுச்சுவேஷனா தான் போயிரு. என்னை பொறுத்தளவு இதுல வந்து யார் மாட்டுவா அப்படின்னு கேட்டா என்னைய பொறுத்தளவு விக்ரமா இருக்கட்டும், இந்த சபரியும் எடுத்துருவாரு. விக்ரம் வந்து இதுல வந்து நான் பண்றேன், ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு. ஏன்னா போன டைம் நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, பவித்ரா போ ஜாக்லின் எடுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க, எனக்கு வாய்ப்பு கொடு, நான் ப்ரூவ் பண்ணியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு பவித்ரா போயிருப்பாங்க. சப்போஸ் அந்த இடத்துல வந்து பவித்ரா விட்டு கொடுத்திருந்தாங்க அப்படின்னா ஜாக்லின் சேவ் ஆயிருப்பாங்க, பவித்ரா எவிக்ட் ஆயிருப்பாங்க. ஆனா வந்து அது அன்எக்ஸ்பெக்டடா வந்து எல்லாரும் பணப்பெட்டி எடுத்துட்டாங்க, எடுக்காத ஒரே ஆள் வந்து ஜாக்லின் மட்டும்தான். அப்படி பார்க்கும்போது அவங்க மட்டும் எடுக்கக்கூடிய சூழ்நிலை தள்ளப்பட்டாங்க. முன்னாடியே எடுத்திருந்தாங்கன்னா சேவ் ஆயிருப்பாங்க. கடைசி நேரத்துல ஒரு மணிக்கு வந்து இது பண்ணி எவிக்ட் ஆனாங்க. அதனால இந்த டாப் ஃபைவ்ல இருந்து யார் வேணா வந்து பாத்தீங்கன்னா எடுக்கிறதுக்காக வந்து ட்ரை பண்ணலாம். ஏன்னா இது வந்து அவங்க ஃபேன்ஸ் ஓட்டு போடுறாங்க, இப்ப நிறைய பேர் பாக்குறாங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க, ஓட்டு போடுறாங்க. அப்படிங்கும் போது இதெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு இந்த விஷயம், இதனால வந்து அவங்களோட பேரு வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா வந்து பூம் ஆகும். அதனால வந்து கண்டிப்பா வந்து ஓட்டுக்களை இன்க்ரீஸ் ஆகும். இவ்வளவு பேர் நம்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் சொன்னாங்கல்ல, அதே தான் நானும் சொல்றேன். இவ்வளவு பேர் நம்ம நம்புறாங்க, அதனால கண்டிப்பா வந்து நம்ம எடுத்தே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துல வந்து அவங்க இருப்பாங்க. அதனால என்ன பொறுத்த அளவு பாத்தீங்கன்னா இந்த இதுல வந்து திவ்யா அவர்களா இருக்கட்டும், வினோத் அவர்களா இருக்கட்டும், எல்லாருமே எடுக்கிறதுக்காக ட்ரை பண்ணுவாங்க. என்ன இந்த ட்விஸ்டடா வந்து இது என்ன பண்றாங்க, ஏன்னா போன சீசன் மாதிரி மூணு பெட்டி வச்சு எதுக்குள்ளாச்சும் ஒண்ணு இருக்கும், கடக்க வேண்டிய தூரம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வச்சு மேப் போட்டு வச்சிருப்பாங்க. இதை கரெக்டா கால்குலேட்டிவா வந்து பாத்தீங்கன்னா பண்ணி இது பண்ணும். ரயான் வந்து ஜாக்லின் போகும்போது ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு, நீ போற இப்படி எடுக்கிற எப்படி பார்த்தாலும் அஞ்சு செகண்ட் மிஸ் ஆகுது வேணாம், ரெண்டு செகண்ட் மிஸ் ஆகுது வேணாம். இதே அவர் போனா எப்படி வரும்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு விஷயம் இருக்கு. இதே மாதிரி பார்க்கும்போது யார் யார் எடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்கு. அதே மாதிரி என்னை பொறுத்தளவு திவ்யா போனா எடுத்துருவாங்க கன்ஃபார்ம்டு, அரோரா போனா எடுத்துருவாங்க, வினோத் மேல லைட்டா நான் டவுட் பண்றேன். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா விக்கல் சிக்கரம் போடுறதையும் நான் வந்து டவுட் பண்றேன். இவங்க ரெண்டு பேத்துல யாராச்சும் ஒரு ஆள் வந்து மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே அதிகமா இருக்க மாதிரி நான் பாக்குறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. என்னை பொறுத்தளவு இந்த ப பணப்பெட்டி டாஸ்க் வந்து கண்டிப்பா இன்னொரு ஹைப்பை தான் கிரியேட் பண்ணும். அன்எக்ஸ்பெக்டடா வந்து மிட் வீக் எவிக்ஷன் அதெல்லாம் வைக்காம இருக்கிறதுக்கு வெளியில போய் சேலஞ்சை அக்செப்ட் பண்ணி உள்ள இறங்கி தாறுமாறா இறங்கி அதுல இருந்து ஒருத்தவங்க வந்து வெளியில போறாங்கல்ல, அது பாக்குறதுக்கே இன்னுமே வந்து சூப்பராகவே இருக்கும். அது மட்டும் இல்லாம போன டைம்லாம் கண்ணீர்ல அழ வச்சுட்டாங்க. ஜாக்லின் வெளியில போறப்பெல்லாம் அவ்வளவுதான், நம்மளால முடியவே இல்லை, என்னப்பா இப்படி நடந்துருச்சே அப்படின்ற மாதிரி நம்மளுக்கே வந்து நெஞ்சமெல்லாம் ஒரே புண்ணாயிருச்சு தம்பி அப்படின்ற லெவல்ல ஆயிருச்சு. என்ன பொறுத்த பார்ப்போம், இந்த டாப் டூல இருக்க ரெண்டு பேரு, அது திவ்யாவா இருக்கட்டும் வினோத்தா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேத்துல யாராச்சும் ஒரு ஆள் வந்து போயிட்டு எடுக்க முடியாம போயிருச்சு. போன டைம் வந்து யாருமே பாருங்க வலிக்கு விழுந்தோ கீழே விழுந்தோ யாருக்குமே வந்து எந்த ஒரு இதுவுமே ஆகல. ஆனா அன்எக்ஸ்பெக்டடா வந்து இந்த டைம் வந்து வேற மாதிரி வச்சு ஒரு தடைகள் நாங்க கொடுக்குறோம், இந்த மாதிரி நீங்க தடையை மீறி போகணும், அஞ்சு பெட்டி இருக்கு, இந்த பெட்டி எடுத்துட்டு வந்தாதான், பணப்பெட்டி நீங்க எடுத்துட்டு வரலன்னா எவிக்டடு அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் பிக் பாஸ் வந்து தூக்கி வாரி போட்டாரு அப்படின்னா கண்டிப்பாவே வந்து ட்விஸ்டடாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரீயூனியன் வேற இருக்கு. யாரெல்லாம் உள்ள வரப்போறாங்கன்னு சொல்லி நமக்கு நல்லாவே தெரியும். கண்டிப்பா வாட்டர் மிலான் வருவாரு. அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா நம்ம பிரஜன் வருவாரு. பிரஜன் வந்து என்ன மாதிரி சம்பவம் பண்ண போறார்? ஆல்மோஸ்ட் அவர் வந்து வெளியில வந்து கடுப்புல இருக்காரு, கோவத்துல இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதனால அவர் வந்து என்ன சம்பவங்கள் பண்ண போறாரு, வாட்டர் மிலான் வந்து உள்ள என்ன பண்ண போறாரு, ஏன்னா அவங்க தோழி வேற இப்ப கிடையாது, அதனால அவர் வந்து உள்ள என்ன பண்ண போறாரு, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. என்னைய பொறுத்தளவு ஆட்டத்தை மாற்றும், அதாவது உள்ள விளையாண்டுட்டு இருக்காங்கல்ல அவங்களோட ஆட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா ஃபைனல் போறதுக்காக மாற்றும். நீங்க சொல்லுங்க, உங்களை பொறுத்தளவு இந்த பணப்பெட்டி டாஸ்க்கை நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.